आता गुरुराया, दीनावरी करा दया, मी तुमच्या लागलो पाया, मागे न लोटा मज लागी.
இந்த ஓவியின் பொருளாவது, அது இருக்கட்டும் ஓ குருராயா, இப்போது இந்த எளியவன்பால் கருணை காட்டுவீராக. நான் உமது திருப்பாத கமலங்களை அண்டியுள்ளேன், என்னை திருப்பி அனுப்பிவிடாதீர்கள் என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் பாடுகின்றார். தாஸ்கனு இந்த ஓவியில் நான் உமது திருப்பாத கமலங்களை அண்டியுள்ளேன், என்னை திருப்பி அனுப்பிவிடாதீர்கள் என்று வேண்டுகின்றார். உண்மையில் ஸ்ரீ சாயிநாதர் சரணாகத வத்சலர் என்று கூறப்படுகின்றார். அவர் ஒருபோதும் பக்தர்களை, சரண் புகுந்தவர்களை திருப்பி அனுப்ப மாட்டார் என்று தெரிந்தே தாஸ்கனு மகராஜ் இவ்வாறு கவிதை புனைந்துள்ளார். ஏனெனில் பாபா என்னை நம்பி ஆனால் கைவிடப்பட்டவர் என்று கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று யாரேனும் ஒருவரை கூட காட்ட முடியுமா என்று சவால் விடுத்துள்ளார். இவ்வாறு பாபா ஆணித்தரமாக சரணாகத வத்சலராக விளங்கும்போது ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் இவ்வாறு குறிப்பிடுவது நிச்சயமாக பாபா கைவிடமாட்டார் என்று தெரிந்தே என்பது சுவாரஸ்யமானது. ஜெய் சாய்ராம்.